இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மேய்ச்சலுக்கு சென்ற எருமைகள் பதுங்கி பாய்ந்த காட்டு விலங்கு. குடியிருப்பு பகுதியில் நடந்த மோதல். பதபதைக்க வைக்கும் ஸ்பாட் வீடியோ. நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ளது எச் பி எஃப் பகுதி. இப்பகுதியில் செயல்பட்டு வந்த இந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் தொழிற்சாலை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்டது. இதன் காரணமாக அருகில் உள்ள வனப்பகுதியில் இருந்து வெளியில் வந்த செந்நாய்கள் கூட்டம் அதிக அளவில் குடியிருப்பு பகுதியில் காணப்படுகிறது. சமீப காலமாக நகருக்கு மிக அருகில் செந்நாய்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் இப்பகுதி பொதுமக்கள் ஒருவித அச்சத்துடனேயே வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் எச் பி எஃப் குடியிருப்பு பகுதியை திடீரென செந்நாய்கள் கூட்டம் சுற்றி வளைத்தது. பட்ட பகலில் செந்நாய் கூட்டத்தை கண்ட குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சியடைந்து வீடுகளுக்கு உள்ளே தஞ்சம் அடைந்தனர். ஆனால் எச் பி எஃப் குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரிந்த செந்நாய்கள் இரை தேடி அங்கும் இங்கும் அலைந்தது. அப்போது எச் பி எஃப் குடியிருப்பு ஒட்டியுள்ள நீர்நிலையில் தோடர் இன மக்களின் வளர்ப்பு எருமைகள் மேய்ச்சலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தது. இதை பார்த்த செந்நாய்கள் மேய்ச்சலில் ஈடுபட்ட வளர்ப்பு எருமைகளை தாக்க முற்பட்டது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த குடியிருப்பு வாசிகள் செந்நாய்கள் கூட்டம் வளர்ப்பு எருமைகளை சுற்றி வளைத்து தாக்க முயன்றதை வீடியோவாக எடுத்தனர். ஆனால் நல்வாய்ப்பாக வளர்ப்பு எருமைகள் செந்நாய்கள் கூட்டத்தின் தாக்குதலில் இருந்து தப்பித்துவிட்டது. இதையடுத்து நீண்ட நேரத்திற்கு பிறகு செந்நாய்கள் மீண்டும் வனப்பகுதிக்கு சென்றன. இதனையடுத்து பேசிய எச் பி எஃப் குடியிருப்பு வாசிகள், அடிக்கடி செந்நாய்கள் வனப்பகுதியை விட்டு வெளியேறி குடியிருப்பு பகுதியில் நுழைகிறது. இதனால் வன விலங்கு தாக்குதல் ஏற்படுமோ என்ற அச்சம் இப்பகுதி மக்களுக்கு ஏற்படுகிறது. இதனால் வனத்துறையினர் உடனடியாக விரைந்து குடியிருப்பு பகுதியில் உலாவரும் செந்நாய்கள் கூட்டத்தை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என எச் பி எஃப் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே செந்நாய்கள் கூட்டம் வளர்ப்பு எருமைகளை தாக்க முற்பட்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பை ஒட்டியுள்ள நீர்நிலைகளில் மேய்ச்சலில் ஈடுபட்ட வளர்ப்பு எருமைகளை முப்பதுக்கும் மேற்பட்ட செந்நாய்க்கள் கூட்டம் சூழ்ந்து வேட்டையாட முயலும் காட்சிகள் அது இடம்பெற்றிருக்கிறது. இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. விரைந்து செந்நாய் தாக்குதலில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.